மற்றது நெத்தோலி கருவாட்டுக்கு நாங்கள் தலை உடைச்சி தான் வெளிநாட்டுக்கு
ரெண்டுண்டா ரெண்டு மீன், ஒரு மீனை ரெண்டாக்கி.
ரெண்டு. ஓ, ஒரு மீன், ஒரு மீன் ரெண்டு வால் ரெண்டு நடுத்துண்டு.
இப்போ இது எடுக்கிறாண்டா எத்தனை கிலோ போட்டிருப்பீங்க இப்போ இந்த கருவாடு?
கருவாடு ஃப்ரீயா நினைக்கிறோம். அது இந்த செட் முள்ளும் தலையும் தருவாங்க.
இதுக்கு
இந்த கருவாடை தான் எடுத்துருக்கிறோம்.
எல்லாத்துலேயுமே வந்து இந்த கட்டா கருவாடு பெரிய பேர் தான் வந்து பிரதானமாக இருக்குது. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைய பொழுதுல நான் பருத்துறைக்கு வந்திருக்கிறேன். வெள்ளத்துறையிலேருந்து பருத்துறை முனையடிக்கு வந்திருக்கேன். முனையடியில் வந்து ஒரு 5-6 இந்த கருவாட்டு கடை இருக்குது. ஏன் இன்றைய பொழுதுல காட்சிப்படுத்துறேன்னு சொன்னால், இப்போ வந்து எல்லாருக்குமே தெரியும் வந்து புலம்பெயர்வு அதாவது வெளிநாட்டுக்காரர் வந்து வாரது இந்த மாதங்கள் அடுத்தடுத்த மாதம் வந்து அதிகளவாக வந்து வரிவினம் வந்தால் கூடுதல் நேரம் ஆசைப்பட்டு இஞ்சத்திய ஊரில் இருக்கிற மீன்கள், இந்த கருவாடுகள், கட்டா கருவாடு எல்லாம் வந்து வாங்கிட்டு போய் நெத்திரி கருவாடு இங்கே இருக்கிற முக்கியமாக வந்து பருத்துறையில் வடமராட்சி எல்லா இடங்களையும் வந்து வெள்ளத்துறை எல்லா இடமும் வந்து இந்த கருவாடுகளை வாங்கி சமைப்பினோம், கொண்டு போவினோம். அதுக்காண்டி நான் இந்த காணொலியை காட்சிப்படுத்த போகிறேன். இன்றைய பொழுது நான் வந்து நிற்கிறேன் வந்து பருத்துறை முனையடியில் வந்து சென்ட் தோமஸ் ஒழுங்கை பக்கத்தில் இருக்கிற பிரதான வீதியிலேயே இருக்கிறேன். அந்த நீங்கள் பருத்துறை முனையடியில் இருக்கிற தொம்மையப்பர் கோயில்னு சொல்கிறது ஒரே ஒரு சேர்ச்சாரு கடக்கிற வீதியில் பிரதான ஒரு பெரிய ஒரு சேர்ச் உண்டு, தொம்மையப்பர் கோயில். சிறிய அங்கங்கே எல்லாம் இருந்தாலும் கூட பெரிய ஒரு கோயில் இருக்குது தொம்மையப்பர் கோவில்னு சொல்லி. அந்த தேவாலயத்துக்கு பக்கத்திலேயே வந்து ஒரு இடது பக்கமாக, நான் அங்கே இந்த இடது பக்கத்துலேருந்து வரைக்கும் இடது பக்கமாக வந்து இஞ்சில் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, இப்படி சின்ன சின்ன கொட்டியில் வந்து கருவாட்டு கடை, கருவாட்டு போடுற அம்மாக்கள் அக்காக்களை வந்து அப்படியே கடையில் போட்டிருக்கணும். நான் நினைக்கிறேன் இந்த இதுலேருந்து ஆரம்பிச்சேன்னா அங்கால மட்டும் ஒரு 100 மீட்டருக்குள்ளே ஒரு 6-7 கடை இருக்குது. அந்த கடையத்தெல்லாம் காட்ட போகிறோம். அதில் வந்து பிரதானமாக ஒரு வேற ஒரு கடைக்கார அம்மாட காய்க்க போகிறோம். நாங்கள் வளமையாக இந்த முன்னுக்கு இருக்கிற அம்மா கூட கதைக்கிறது நந்தினி அக்கான்னு சொல்லி ஒரு அம்மா மகளும் வந்து கருவாடை விற்று கொண்டு போகிறேன். நான் எங்களோட உறவுகளாக வந்தால் நான் வந்து இஞ்சான் வந்து வாங்கி வளமை. அதெல்லாம் வந்து இன்றைய பொழுதுல இந்த கருவாடு எல்லாம் அப்படி போகுது, என்ன விலையில போகுது நான் காட்சிப்படுத்த போகிறோம். வாங்கோ காணொலிக்குள்ள போகும். இதான் வந்து பிரதான வீதி. நான் வெள்ளத்துல இந்த பக்கத்துல இந்த ஆட்டோபாறை பக்கத்துல இருந்து வந்து நான் இதில் தெரிகிறான் வந்து அந்த நான் சொன்ன கோயில் தேவாலயம். பாருங்க, உதயா இல்லம்ன்ற அந்த வீட்டுக்கு முன்னாலேயே வந்து இந்த அம்மாண்ட கடை இருக்குது. இந்த அம்மாக்களோட கதைக்க போகிறோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அங்கால எல்லாம் வந்து கடை இருக்குது. நான் சொன்ன 6-7 கடை இருக்குன்னு சொன்னேன் தானே பாருங்க. அப்படியே தொடர்ச்சியாக வந்து இடது பக்கம் கடை. ஆமாம்மா, என்ன பேர்?
வணக்கம். ராசாத்தி.
ராசாதி. நான் உங்களோட மகளின் பேர் தான் எனக்கு ஞாபகம் இருக்குது, நந்தினின்னு சொல்லி. சொல்லுங்கள், எவ்வளோ காலமாக நீங்கள் இந்த கருவாட்டு தொழில் கடையிலெல்லாம் போட்டு செய்கிறீங்க?
நாங்கள் இப்போ ஒரு 20 வருஷம்.
20 வருஷமாக இவ்விடத்துலானா?
ஓ, இவ்விடத்துல.
அவங்களோட வீடு கொஞ்சம் பக்கத்துலானே?
ஓ, முதல் நாங்கள் ஏற்கனவே வாசலில் மேசை போட்டு வியாபாரம் செய்வோம்.
அங்கே இவ்விடத்துல இதை இவ்விடத்துல.
ஓ ஓ, அது இப்போ திருப்பி இந்த ரோட்டார் ஓட.
இப்போ இப்படி இதில் இருக்கிற எல்லா கடையிலுமே 20 வருஷம் 30 வருஷம் கடை இல்லானே?
ஓ ஓ, கனகாலத்து.
சரியான அட்ரஸ் என்ன? நான் அட்ரஸ் சொன்னால் சரி. இதில்
ஓ ஓ, செந்த மாசத்தையும் கடற்கரைக்கு பத்து ரூபா முனை அந்த குறிப்புக்கு போடுறது.
முனையடி என்றால் சரி. முனையடி எப்படி இப்போ கருவாடையில் வெளிநாட்டுக்காரர் ஒரு போட ஒரு வார வழியா வாரம்.
ஓ ஓ, வாங்க.
இப்போ பிரதானம் உங்கள்கிட்ட இந்த உங்களோட கடையில் என்னென்ன கருவாடு பிரதானம் இருக்குது?
சிரியா பேரை வெளிநாட்டுக்கு அனுப்புகிறோம் கருவாடு. சிரியா பேரை அதால
இந்த
இது சிரிக்காப்பா, இதுதான் வெளிநாடு.
நான் கட்டா கருவாடுன்னு சொல்கிறேன்.
ஓ, கட்டா கருவாடு சொல்லுவோம்.
எல்லாம் இப்போ என்னென்ன விலையில போகுது இப்போ ஒரு சராசரி இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறாங்களுக்கு அது ஆசைப்படுவேன்.
இப்போ இந்த கருவாடு கடைசி 20,000 ரூபாய்க்கு கொடுப்போம்.
இது கடைசி விலை 20 இதில் போட்டிருக்கேன் 25,000 சொல்லி.
20 25,000 போட்டுருக்குது. குறைச்சி கொடுப்போம், 20,000 அப்படி கொடுப்போம்.
இப்போ இது இந்த கருவாட்டை பிரிச்சுருங்க. என்ன இது என்ன விலை வந்து பெருமதி தானே?
ஓ
இப்போ நீங்கள் விற்கிற கருவாட்டிலே தான் விலை கூடின கருவாடெல்லாம் இருக்குமே.
ஓ, இதுதான் விலை கூட. இதுதான் வெளிநாட்டுக்காரர் பாவிக்கிற கருவாடு.
கூடுதல் எல்லாரும் வந்து இதை வாங்கியிருப்பாங்க.
ஓ, இதுதான் பண்ணிக்கிட்டு போகிறது.
இப்போ எப்படி வியாபாரம் எப்படி போகுது? எல்லாம் நிறைய பேர் வருவாங்களே.
ஓ ஓ, பரவாயில்லை.
இன்றைய பொழுதுல என்ன வேலையை திறந்தீங்களா கடை?
ஓ, காலமே 7 மணிக்கெல்லாம் திறந்து இரவு 9 மணி செல்லும்.
7 மணிக்கே திறந்துடுறது. 9 மணி செல்லுங்க கடை ஓட்டுறது. இப்போ இது எத்தனை நாள் செல்லுங்க கருவாடா போட்டு எடுக்கிறது? மீன் எடுத்து எத்தனை கிலோ ஏதோ ஒரு கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க.
இது குறைஞ்சது 10 நாள் செல்லும்.
10 நாள் செல்லும் ஒரு கருவாடு.
இது எங்கட இடத்து கருவாடு இல்லை, அங்கே யாழ்ப்பாணம் அங்கே எந்த இடத்துக்கு கொண்டு வர்றது மீனாக கூட சரிவினேன்.
மீன் மீன் வேறு இடத்துலேருந்து வருது. ஏன் அப்படி இங்கே உங்களோட கடலில் இருக்கான்னு
ஓ, மீன் எங்கட கடலில் இந்த மீன் பிடிக்கிறது இல்லை. இப்போ அந்த நேவி பிரச்சனை தானே இந்த தொழிலை கையை விட்டுட்டீங்க.
அப்படியே?
ரோலர்கள் வந்து அடிக்கிறதானே, அடித்து வரைகள் இல்லாமல் போனதில்லை.
இப்போ இப்போ இது உதாரணத்துக்கு இந்த ஒரு ரெண்டு இது இருக்காங்க. ரெண்டு ரெண்டா ரெண்டு மீன்டியோ ஒரு மீனை ரெண்டாய்.
ஓ, நான் ரெண்டு, ஓ, ஒரு மீன் ரெண்டு வால் ரெண்டு நடத்துண்டு.
இப்போ இது எடுக்கிறாண்டா எத்தனை கிலோ போட்டிருப்பீங்க? இப்போ இந்த கருவாடு
இது எடுக்கிறண்டால் 7 கிலோ.
7 கிலோ போட்டால் தான் இவ்வளோ வருது.
ஓ,
ஆனால் கருவாடு ஆக முடியும் எத்தனை கிலோ நிற்கும்?
கருவாடா போட்டால் ஒரு கடைசி 3/4 கிலோ வரும். உப்பு இல்லாதபடியா.
உப்பு இல்லாதபடியே.
உப்பு நிறைய அடித்தா வெயிட் நிற்கும். இந்த உப்பு இல்லை, இந்த உப்பை பெருசாக விரும்பாங்க.
ஓ
உப்பு போடாமலும் காய போட இயலாது.
அப்போ கொஞ்சமாச்சும் போட்டே ஆகணுமா? சில பேர் சொல்லி உப்பு இல்லாத கருவாடு தான் கடை
ஓ, துப்புரவா உப்பு போடாட்ட கண்ணகாலம் பாவிக்க இயலாது.
பாவிக்கல. அப்படி போட்டும் செய்யணுமா?
அளவா. ஓ, சில பேர் அந்த யாழ்ப்பாண பக்கமெல்லாம் உப்பு கருவாடாக போடுவீங்க. இது வந்து உப்பு சாதுவாக போட்டு, இப்போ நான் சொன்னேன், இப்போ 8 கிலோ மீன் எடுத்தால் இது கடைசியாக 3/4 கிலோன்னு தருவது. உண்மையுமா தானுங்க.
இதில் இருக்க எல்லாம் ஒரே அளவு தானே இருக்கும்.
ஓ, கிட்டத்தட்ட ஒரு அளவு மீன்களா
எத்தனை நாள்னு சொன்னீங்க இது கருவாடாகிறாக்கு?
10 நாள் என்றாலும் 10 நாள் சரி.
10 நாள் செல்லு. எல்லாமே இங்கே உங்களோட இது வழியாக போடுறது கடற்கரை வழியா இல்லை
இல்லை, நாங்கள் வெளியில் இப்படி நிலத்தில் மண்ணில் போடுறோம். இல்லை,
மண்ணில் போடுறதா?
இந்த அதுல போட்டிருக்கீங்க வந்தா
இப்போ வந்து அந்த தட்டோ ரெஜிவம் போட்டு சாக்கு போட்டு இந்த வந்து அதுக்கேற்ற இல்லை.
ஆங்கால போடப்பட்டிருக்கு. ம், அது கூட தானே இல்லை வேறு ஆகல?
இது அங்கடை தான், அது அங்கால போறியாது.
சரி சரி சரி. அப்போ சொல்லுங்கள், வேறு என்ன கருவாடு இருக்குது இப்போ சீசன்? இப்போ உங்களோட பிரதானமாக உங்களுக்கு இப்போ நல்ல வருமானம் தரான்னு சொன்னால் கட்டா கருவாடு தானே கூடுதலான.
ஒரு இப்போ கட்டா கட்டா தான்.
இப்போ நான் இதில் உங்களோட 25,000 கருவாடு கிடக்குது.
ஓ
வேறு என்னென்ன விலையில போகும் இப்போ ஒரு மாதங்கள் வித்தியாசம் வருஷங்க?
ஓ, 30 40 அப்படி. அந்த இதில் கூட இன்னும் ஒரு சாதி மீன் கிடக்கு. அது கொஞ்சம் விலை கூட.
அது என்ன மீன்?
அது வெள்ளை, இந்த இது விட அது கொஞ்சம் வெள்ளை கட்டான்னு சொல்லி வார மாப்பிள்ளை கட்டான்னு சொல்லுவீங்க.
அது இப்ப வார இல்லையோ?
அது அது இன்னும் விலை.
என்ன இப்படி ஒரு கருவாடுனா என்ன விலை போகும்?
அதை போடுற இப்படி ஒரு கருவாடுண்டால் அதண்டால் அப்படி 30 35.
என்ன விலை போகும் அது? 30 35.
ஓ, எனக்கு அது விலையும் கூட.
ஆ, இது வெள்ளையா இருக்குமாக்கும் அப்படி?
ஓ, இது பரவாயில்லை.
ஆ
ஆக எல்லாம் இப்படியும் வரும், கொழுப்பாகவும் வரும்.
ஆ
கொழுப்பு மீன் எடுத்தால் கொழுப்பாகவும் வரும், அதில் அப்படி வெள்ளையாகவும் வரும்.
ஆ
அதே நேரம் இதில் ஆதாயத்தை இருந்து அதில் கொஞ்சம் குறைச்சி கொடுக்குறதா தான்.
ஆ
அதான் இதுஞ்சா தலை முள்ளுகளெல்லாம் நீக்குவார்.
ஆ, இது தனியாக புறம்பா விற்கிறது.
ஓ, இது புரியும்பா இதை கேட்டால் கொடுக்குறதோ.
இதுகள் பாக்கரியல் கத்தரிக்காய் வாழைக்காய் பாக்கரியலுக்கெல்லாம்
ஆ, இது யாருமா? இது கொஞ்சம் விலை குறைவா போகும் நினைக்கிறேன்.
ஓ, இது சும்மா 500 ரூபா அப்படி கொடுப்போம், 400 ரூபா அப்படி கொடுப்போம்.
ஆ, ஒரு இது இதெல்லாம் கிடக்கு தனியாக முள்ளுகளும் கொடுக்குறீங்க என்ன தனியாக?
ஓ, அப்படியே முள்ளு
இதுகள் அந்த குழம்புகளுக்கு எல்லாம் போடுவீங்க.
ஆ, ஓ, வாசத்துக்காண்டியா.
மீன் குழம்புகளுக்கு வாசத்துக்கு போடுறது
இப்போ கூட உங்களோட இதுபடி பார்த்தா இப்போ இந்த கருவாடை கொண்டு என்ன சாப்பாடு செய்ய நல்ல சுவையாக இருக்கு.
வாசத்துக்கு போடுறோம். இது குழம்பு கறியும் காய்ச்சலாம், மற்ற சம்பல் போடலாம். சம்பல் சாதுவாக வாட்டி போட்டு.
கூடுதலாக என்னத்துக்கு வாங்கிடுவேன்? வெளிநாட்டுக்கார கொண்டு போகணும் இல்லை கனாலம் கிடக்க மாட்டாக்காண்டி இல்லை அது என்னத்துக்கா?
ஓ, அவ மற்ற டேஸ்ட்டும் கூட தான். மற்ற கருவாட்டினோம்னா அது டேஸ்ட். மற்ற கறிகள் காய்ச்சிக்கெல்லாம் இது இறக்க போடணும். மேலே பதப்படுத்தி போடுற மீன் இப்போ நாரா இல்லை நாராக போட்டால் கரையாமல் கிடக்கும்.
ஓ
கிடக்குமோ.
ம்
இது டேஸ்ட் நாராக விட்டு போடுற விட டேஸ்ட் கூட.
ம்
அப்போ கறியெல்லாம் காய்ச்சி போட்டு இறக்க இறக்குற பருவத்தில் போட்டுட்டு இறக்கணும். அப்போ கரையாது, கரையாது அப்படியே முழு துண்டாக வரும்.
ம்
அதை பொரிக்கலாம். இப்போ சாதம்
இப்போ எத்தனை நாளைக்கு வச்சிருக்கலாம் இது உதாரணத்துக்கு? நான் இப்போ எல்லாம் கொடுத்து விட்றேன்
அவன் வெளிநாட்டுக்காரர் சொல்லிங்கன்னா 1.5 வருஷம் 2 வருஷத்துக்கு
இருக்க மாட்டேன் சொல்லு.
அக்காவும் உங்களுக்கு 2 வருஷத்துக்கு முதல் பண்ணி கொண்டு போனவா,
தங்களும் கட்டி.
ம்.
இப்பதான் முடிஞ்சான்னு சொன்னோம்.
ஓ, எங்களோட அக்கா வந்து வாங்கி கொண்டு போனார்.
இப்ப நாங்கள் அக்காவுக்கு தான் வேண்ட போறோம்.
ஓ, இன்றைய பொழுதுல என்னன்னு சொன்னால் நாங்களும் வந்து எல்லாம் இதெல்லாம் இந்த கடையெல்லாம் காட்சிப்படுத்தி முடிய
london உக்கு தான் போக போதும் உங்களோட கருவாடு.
ஓ
எங்களோட அக்காவுக்கு வந்து கொடுக்குறக்காண்டி நாங்களும் ஒரு அளவான கருவாடு ஒன்று வாங்கிட்டு போகிறோம். பார்த்துட்டு இந்த மாட்டை தான் வாங்க போகிறோம். என்னன்னு சொன்னால் எங்களோட நண்பர்கள் யாரும் வந்தால் நாங்கள் வீட்டில் வீட்டு அணிலாம் வீடு இருக்குது பக்கத்தில்.
ஏன்னா நாங்கள் கன இப்ப கிட்டத்தட்ட கணக்க வாங்கிட்டோம் வந்து என்ன
ஓ
ஓ
ஓ
இப்ப இந்த 8ஆம் 7ஆம் மாதமா போன 7ஆம் மாதத்திலேயே கணக்க கருவாடு நாங்க வேண்டிட்டோம் கூட்டிக்கொண்டு வாரது.
ஓ ரெண்டாயிரம் யாரும் கருவாடு வந்து கேட்டு வந்தால் கூட தான் நாங்கள் கூட்டிகிட்டு வரோம். அவையில வந்து வாங்கிட்டு போயினோம். அப்போ இடங்க.
அப்ப எங்களோட பேரை சொன்னா கொஞ்சம் குறைச்சி தருவீனா.
ஓ
இதுல அடிச்ச பிரைஸ் இல்ல, குறைச்சி தருவீனா.
ஓ ஆ
இதுல 25,000 போட்டிருக்கு, அவ்வளவு அப்படி இல்ல, குறைச்சி தருவீனா. கொஞ்சம் கூட எடுத்தினமெண்டா குறைச்சி தருவீனா.
அப்படி உள்ளப்பா வேறு என்ன?
ஓ, இது சம்பல் போடலாம். சாதம் வாட்டிட்டு தக்காளி பழம் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா.
ம்.
கன பேருக்கு தெரியாது.
இப்போ இது உதாரணம் இது ஒரு எவ்வளோ கிலோ நிற்கும்? இப்போ நீங்கள் 7 எத்தனை 7 கிலோ கருவாடு
இது ஒரு முக்கால் கிலோ
3/4 கிலோ
3/4 கிலோ வருது தானே உங்களுக்கு சொன்னீங்களோ?
3/4 கிலோ தான் வரும்.
7 கிலோ பச்சை மீன் தான் 3/4 கிலோ கருவாடு வரும்.
ஆ, 7 கிலோ பச்சை மீன் தான் முக்கா.
பச்சை மீன் தான் காஞ்ச அப்புறம் 3/4 கிலோ கருவாடு வரும்.
ஆ
அதே நேரம் உப்பு நிறையா போட்டால் 1 கிலோவும் வரும்.
ஆ ஆ, நீங்கள் உப்பு போட்டால் இப்போ இதாக விற்கலான்னு.
இந்த நாங்கள் உப்பு பெருசாக. ஓ, நெத்தலி கருவாடு அங்கே கரை விலையில நெத்தலி இல்லை இல்லை, இது கரை விலையில, இது நாங்கள் போடுறோம் இல்லை.
ஆ, வேறு என்ன நெத்தலி கருவாடு இருக்குது? இது நீங்கள் போட்டதா? ஆ ஆ, வேறு யாருக்கா போட்டு கருவாடையெல்லாம் உங்களுக்கு தரது வேணும்.
ஓ, கரை விலையில நாங்கள் கருவாடா.
இது எங்கே தான் கரவலையா?
இது மணக்காடு, மணக்காடு அங்கால.
மணக்காடா? நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கோம். மணக்காடுல வந்து 23க்கும் மேற்பட்ட கரவலை இருக்குது, கையால் இருக்கிற கரவலை இட்ட வரைக்கும். அங்கேருந்து வாரதா நம்ம வந்து இந்த நெத்தலி கருவாடு. இது என்ன விலை போகுது ஒரு கிலோ?
இது ஒரு கிலோ 2500 ரூபா.
2500. இது கொஞ்சம் சின்ன சின்ன.
சின்ன ரெண்டா சின்ன பெருசண்டா 3500 ரூபா போகும்.
ஓ 3500. மற்ற இது என்ன கருவாடு
இது மண்ணா கருவாடு.
அண்ணா? இது எவ்வளோ
இது நல்லா டேஸ்ட்டு, ஆனால் முள்.
முள்ளு. ஆ என்ன விலை போகும் இது?
அதான் மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்படியே 1000 ரூபா அப்படி.
1000 ரூபாய். இது கேரல் போடு.
இது கேரை
கேரல். இதுவும் கரவலையானா தான் இருக்கு.
இல்லை இல்லை, இது நாங்கள் போட்டோம்.
பொட்டு கேரல் சும்மா நீங்கள் போட்டிருக்கீங்க.
பொட்டு கேரை நாங்கள் போட்டது.
இது எவ்வளோ கொடுப்பீங்க?
இது 500 ரூபா அப்படி கொடுக்கும் அரை கிலோ.
500 ரூபா. அங்கால என்ன நடக்கு?
இது திருக்க கருவாடு.
திருக்க கருவாடு. திருக்கிற கருவாடு இப்போ திருக்க வெட்டுற சீசன் தானே என்ன?
ஓ இது ஒரு கிலோ 1300 ரூபா.
எவ்வளோ போகும் இது? 1300.
இது நீங்க திருக்க கருவாடு நீங்க போட்டதோ?
ஓ இது நாங்கள் போடுறோம்.
போட்டு
இது என்ன ரெண்டு கலரில் இருக்குது? இருந்திருக்கானே.
ஓ இது வந்து இருக்க, இது வந்து இருக்க. இது உப்பு பெருசாக போட இல்லை, போட சாதா உப்பு போட்டது.
ஆ இது உப்பு போட, இது உப்பு போட. ஏன் அப்படி? இது வேற விரும்பிச்சா அப்படின்னு.
ஓ இந்த சிங்கள ஆக்கள் வந்து கூட உப்பு கருவாடம் வேண்டுவீங்க.
ஆ இது உப்பு.
எங்கடையாக்கள் வந்து கொஞ்சம் ஓ உப்பு
ஆ இது உப்பு குறைவு.
இப்போ உப்பு
குறைவா
குறைவாண்டா என்ன விலை?
குறைவாண்டவனே இப்படி வேறு.
ரெண்டும் விலை வித்தியாசமாகுமா?
ஓ இது 1500 ரூபா கொடுப்போம். இது தோல் எல்லாம் நீக்கி எடுக்கிற கருவாடு 1500 ரூபா.
ஆ இது
இது 1300 ரூபா.
ஆ உப்பு குறைவண்டோடைய 1300.
ஓ உப்பு குறைச்சி இது வந்து இருக்கு.
இது வந்து இருக்கா? இங்கே நம்ம வச்சுக்கிறா. இப்போ என்னென்னு சொன்னால் இவையில் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தான் காட்சிப்படுத்துகிற மாதிரி இதில் கொஞ்சம் கொஞ்சம் கருவாடை வச்சிருப்பினோம்.
என்ன வீட்டை வச்சிருக்கிறோம். ஏன்னா இதுல வெயிலுக்கு
இவையில் வீடுகள் வந்து பக்கத்துலேயே இருக்கு. இந்த ஒழுங்கைக்கெல்லாம் இந்த அம்மாண்ட வீடு.
பக்கத்தில் இருக்கிறபடியே சும்மா சாம்பிளுக்கு தான் கொண்டு வந்து வைக்கிறோம்.
அது மாதிரி ஓ அங்கால இருக்கிற ஆக்கடையம் வந்து ஒரு டைம் வீடுகள் முன்னே இருக்கும்.
முன்னுக்கு
இதில் வந்து உதாரணத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் இதெல்லாம் வச்சிருப்பினோம். இதில் பிரதானமான வியாபாரமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கட்டா கருவாடு விற்றா தான் அவங்களுக்கு லாபம் இருக்கா. நேரமாக அதில் வேலைப்பாடும் கூட. இந்த 10 நாள் கருவாடு போடணும், இந்த எண்ணெயில் வராமல் இருக்கணும், உப்பு கூடக்கூடாது.
மற்ற அந்த ஒத்தி ஒத்தி எடுக்கிறது காய போட்டு எடுக்கிறதான் சரியான வேலைப்பாடு இங்க இதுல.
ஓ அப்படி கேன
என்ன
ஓ இரவு நைட்டாக உப்பு போட
போட
ஆ
உடன் உயிர் மீனாக கொண்டு வந்து தருவீனே.
ஓ
அதை நாங்கள் கொண்டு வந்து வச்சு இரவு 12 மணி 1 மணி செல்லும். அந்த நேரம் எழும்பி பார்த்து தான் எங்களை பதத்துக்கு வந்தால் அந்த நேரமே எழும்பி வெட்டி கருவாடு இந்த உப்புகள் எல்லாம் அடித்து போட்டோம்.
போடணும்.
கொஞ்சம் கஷ்டம்தான்.
மற்றது என்னன்னா இப்ப இங்க இருந்து கொண்டு போய் நம்ம இல்ல கருவாடு இப்ப அங்க கொண்டே கொஞ்சம் ஒரு வருஷம் அப்படி இருக்கணும் வேண்டாம்.
ஓ
அங்க கொண்டே என்ன மாதிரி அவியல் பதப்படுத்தி வச்சிருக்கணும். இப்ப சில பேருக்கு அது தெரியாது இல்ல, வெளிநாட்டுக்காரருக்கு கூட.
அவன் டீ ஃப்ரிட்ஜுக்கு
ஆ பிரிச்சுக்க வச்சா தெரியும்.
ஓ ஃப்ரிட்ஜுக்கு வச்சு அப்படியே கல் மாதிரி வருஷ கணக்கில் பாவி ஓ
இப்போ கருவாட்டை பிரிச்சுக்க வைக்க கிடக்குமா அப்படி?
மணக்காதோ?
இல்லை இல்லை இல்லை, அப்படியே அடிச்சு அடைச்சி வச்சுட்டு இருக்கும்.
மணக்காது.
சில பேர் குளிர் தானே சும்மாவும் சும்மா ரேத்தாட்டுலேயும் வைக்கினேன் வருஷ கணக்கில்
ஆ
இதுக்கு வேற ஏதாவது அந்த சில பேர்லாம் கருவப்பம் இல்ல
வெங்காயம். அது இங்கேருந்து கொண்டு போய் மணக்காத
அது கொண்டு போறது மணக்காம போறதை கொண்டு போறது,
ஆ
கொண்டு போறது.
கொண்டு போ கருவேப்பிலை கருவாப்பட்டை அதுகள்.
மணக்காம போறது தான் கொண்டு போறது தான். அது கருவாட்டுக்குள்ள போடுறது வேற ஒரு பொலித்தீன்ல போட்டு தான் பேக் பண்றது.
ஓ
ஆ
சரி சரி.
கருவாடை குறும்பா பேக் பண்ணி போட்டு இப்போ எந்த இன்னொரு பொலித்தீனுக்கு சும்மா இருக்கு, அதை கொஞ்சம் கருவேப்பு மீதியை போட்டால் பேப்பரில் கொண்டு போய் மணக்காமல் இருக்கும்.
ஓ
இப்போ கருவாட்டுக்குள்ளே கருவேப்பிலை
மணக்காம இருக்கு.
கருவேப்பு மேலே பழுதா போகும்.
போட்டால் கருவாடு பழுதா போயிடும்.
ஆ சரி சரி.
അതിൻ്റെ வேர்வை பட்டு கருவாடு சில விஷயம் தெரியாமல்
ஓ தெரியாது. ஓ அது உண்மையா கன பேருக்கு தெரியாது உண்மையா.
ஓ நாங்கள் அறியா அப்படித்தான் கூட கொண்டு போய்.
சின்ன சின்ன வெட்டி போட்டு இவரை பேக் பண்ணி போட்டு வேற இன்னொரு பொலித்தீனில் கருவேப்பு மில்லியை போட்டு
ஓ ஓ
சாதா வாட்டி போட்டு
வாட்டி போட்டு போட்டால் வந்து மணங்கிணம் ஒன்றும் இருக்காது.
மணக்காதா?
இருக்காதா?
சில பேர் என்னண்டா கருவேப்பமில்லி அதுக்கு போடுறது.
கருவேப்பிலை
கருவேப்பிலை அது உள்ளுக்கு போடக்கூடாது,
அது உள்ளுக்க போடணும். இப்போ
ம்.
உள்ளுக்கு போடக்கூடாது.
அதுக்கும் வேர்வை தன்மையில் இந்த கருவாடு பழுதா போயிடும். விஷயம் தெரியாமல் சில பேர் அப்படி கொண்டு பழுதா.
பழுதா போயிடும். ஓ, அதான் சில பேர் சொல்றது பழுதா போயிட்டுன்னு சொல்லுவீங்க. வந்த இதுக்கு வந்தான் இங்க இருந்து கொண்டு
ஓ ஓ கருவாடு இப்போ இந்த கருவேப்பிலை எப்படியும் அது ஒரு வேர்வை தன்மை, தண்ணி தன்மை இருக்கும் தானே.
ஒரு தனி விடமோ.
நாங்கள் முதலாவது கடையை இருக்குது கருவாடு கடை, ராசாத்திய கருவாடு. மகளுக்கு பேர் வந்து நந்தினி. இந்த கடையில் இப்போ பேட்டி எடுத்துட்டு அங்கால போகிறோம். ஆமாம், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செஞ்சாலயம் வந்து தொடர்ச்சியாக கொஞ்சம் இதில் கட்டக்கருவாடு காய போட்டிருக்கு.
காய போட்டிருக்கேன்.
அதுலேயும் ஏதோ சூடு இப்படி தான் வந்து காய போடணும்.
அது சூட கருவாடு,
இது அடுத்த கடை நிஷா கருவாட்டு தொழில். சிலருக்கு பேரெல்லாம் போடப்பட்டிருக்கு.
கனவா கருவாடு எல்லாம்.
ஆமாம், ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி தூக்கி விட்டுருக்கேன். அங்கே நம்ம கீழே வச்சிருந்தோம், இங்கே தூக்கி எல்லாம் கொழுவுப்படுது போலையா,
இல்லை இல்லை, கொழுவி கிடக்கிறது பேக்கெட் பண்ணி பண்ணி கொழுவுறோம். மீன் வரும்
எல்லாம் கட்டாதான்.
எல்லாம் கரெக்டா.
ம், இதில் பெருசு ஒன்று போடப்பட்டு. இது என்ன விலையம்மா?
இல்லைங்கள
இது என்ன விலை வரும்? நல்லா பெருசாகல.
இதெண்டா 37,000 5,000.
37,000.
அதுக்காக சொன்ன விலையில கொடுக்க மாட்டோம், குறைச்சி தான் கொடுப்போம்.
ஓ, அது சரிதானோ.
ஓ
அது அவங்களோட ஒரு பிரைஸ் வந்து போட்டிருப்பினம் தானே.
அவியெல்லாம் ஒரு விலைக்கு கேட்பினம் இல்லை,
அது சரியோ.
ஓ
அதானோ குறைச்சி
மற்ற கணக்கு எடுத்தா குறைச்சு போடுவீனா.
ஆ,
போடுவோம்.
இது என்ன சூடு தானே?
அது சூடக்கருவாடு
சூடக்கரு
இது எவ்வளவு?
இதெல்லாம் 1000 1000 ரூபாய்.
1000 ரூபா.
இது இந்த நெத்தலியில பெருசு சின்ன அப்படி.
ம்,
இந்த மூக்கு கோது வச்சிருக்கணும். மூக்கு இந்த இறால் கோது.
அது இறால் முடிஞ்சுது.
ஆ.
அதுவும் விற்கிறதோ?
ஓ, இறால் கருவாடு இது வைக்கிறதில்லை, இதை சோதிக்கு அதுகளுக்கு சும்மா கொடுக்குறேன், சும்மா கொடுக்குறேன்னு பேருந்து நீங்க அதை போட்டு.
அது என்னத்துக்கு கொண்டு போகணும் இந்த அண்ணா? சரி சரி சரி, அப்படியே பார்த்துட்டு அடுத்த கடைக்கு போகிறோம். மேனகா கருவாட்டு கடை. இதில் நம்ம பெரிய ஒரு போர்ட் போடப்பட்டிருக்குது, எழுதப்பட்டிருக்கு தெரியா பேரு கட்டான்.
வணக்கம் அண்ணா, என் பேர் மேனகா.
என்ன பேர்? உங்களோட பேர்லேயே இந்த கடை இருக்கு. ஓகே, உங்களோட என்னென்ன வகையான கருவாடுகள் இருக்குது?
கடை இருக்கு, மேலே போர்டு இருக்கு. திரியாப்பாறை,
நம்பர் விலையெல்லாம்.
ஓ, இல்லை பாருங்கோ, எங்களை காட்சியில் வந்து நீங்கள் யாரும் தொடர்பு கொள்ளணும் வாங்கணும்னு சொன்னால் இதில் நம்பரும் கூட அப்படியே அதை பார்த்துட்டு வரக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் ஈஸியாக வரணும்னு சொன்னால் முனைக்கு வந்து என்ன வந்தீங்கன்னா சரி, ஒரு 5-6 கடை இருக்குது. நான் ஆரம்பத்தில் சொன்னேன், இடது பக்கமாக வந்து வருடத்துல பக்கத்துலேருந்து வரைக்கும் வந்து இடது பக்கமாக அந்த சேர்ச்சுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இதில் வீதிக்கு பேர் வந்து சென்ட் தோமஸ் வீதி.
சென்ட் தோமஸ்,
அப்படியே நேராக போனீங்கன்னா அங்கால எல்லாம் முனை இருக்குது, அப்படியே நேராக போய் கொண்டிருக்கலாம். சொல்லுங்க அக்கா, உங்களோட கடையில் வந்து பிரதானமாக என்ன கருவாடு கூட விற்கிறீங்க?
திரியாப்பாறை,
ஆ, இங்கே இருக்கோ
மற்ற கணவாய்,
கணவாய்.
அதான் சுறா கருவாடு இப்போ இது 2 நாளில் காஞ்சிரும்.
ஆ, இதான் 12,000 சொன்னீங்க.
ஓ, 1 கிலோ சுறா கருவாடு 10,000.
இது 1 கிலோ 12,000. ஆ, சுறா கருவாடும் போடுறீங்க? 10,000. அது 1 கிலோ 10,000 அப்படியே.
இறால் கருவாடு 1 கிலோ 10,000 ஆர்டர் பண்ணினா போட்டு தருவோம்.
ஆ, ஆர்டர் பண்ணால் போடு.
அவிச்சு உப்பு இல்லாமல் ஓ போட்டு தருவோம்.
எல்லாம் இங்கே வச்சு தான் போடப்படுது. ஆ, நீங்கள் எவ்வளோ எத்தனை வருஷமா கடை வச்சுக்கிறீங்க இந்த கருவாடு கடை?
8 வருஷம்
8 வருஷம். தனியாக நீங்களானா இல்லை அது வீட்டில் இருந்து? இல்லை தனியாக நீங்களா
தனியாக நான் தான் உங்களுக்கு பேக் கொண்டு போகக்கூடிய மாதிரி பேக்கெட் பண்ணி வாட்டி எல்லாம் செய்து தருவோம்.
எல்லாம் தருவீங்க. ஆ, இந்த நம்பரை தொடர்பு பண்ணால் சரி. ஏன்னா இப்போ வந்து வெளிநாட்டுக்காரர்கள் கூடுதல் வார டைம் தானே.
நம்பர் தொடர்பு கொண்டா சரி. ஓ ஓ
அப்போ எங்களோட உறவுகள் வந்து கருவாடுகள் அந்த எங்கே வாங்குறது என்று தெரியாமல் இருக்கும். அப்போ நாங்கள் அவைகளுக்காண்டி காட்சிப்படுத்துகிறோம்.
இப்போ திரியா பேரஞ்ச விலை சொல்லல, அது ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விலையில போகும்.
சரி, சராசரி என்ன விலை இப்போ?
சராசரி 2000 ரூபாயில இருந்து 30,000 ரூபா மட்டும் இருக்கு. ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி.
ஆ, 2000 ரூபாலேருந்து இருக்கு.
ஓ, ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு.
ஆ
இப்போ இந்த கருவாடின முள்ளு தலை உங்களுக்கு தேவைப்பட்டா அது காசு இல்லை, ஃப்ரீயா தருவோம்.
ம்
முள்ளும் தலையும் தருவோம். இதுன்ற
ஆ
கருவாடு ஃப்ரீயா நினைக்கிறோம், அது இந்த செட் முள்ளும் தலையும் தருவோம் தேவைப்பட்டா.
ஆ ஆ, இது கேட. ஓகே ஓகே,
இந்த கருவாடை வெட்டி பேக்கெட் பண்ணணும்னா பேக்கெட் பண்ணி தருவோம்.
பேக்கெட் போட்டு கொடுப்பீங்க, எல்லாம் போட்டு கொடுவாரு.
இறைச்சி சிறகு கருவா போட்டு அப்படியே பேக்கெட் பண்ணி தருவோம்.
சரி சரி அக்கா, நன்றி அக்கா. பாருங்க, நான் நந்திலேருந்து ஆரம்பித்தேன். இங்கே 3 கடை பார்த்துட்டு இங்கே ஒரு கடை இருக்குது. இவையில் என்னென்னு சொன்னால் இந்த கடை கேட்ட இடத்துல இதில் கொட்டில் போட்டிருக்கீங்கன்னா நான் கருவாடெல்லாம் வந்து வீட்டில் வச்சு.
இடத்துக்கு ஒரு கொட்டில் போட்டிருக்கிறவா வானா கருவாடு எல்லாம் வீட்டுக்கே இருக்கா.
ஓ, எல்லாம் பக்கத்தில் ஆனே இல்லை. இந்த மாதிரி அங்காலயம் வந்து 2 கடை இருக்குது பார்த்தீங்கன்னா.
இங்க கவர் பண்ணி கொண்டு வரோம்.
அதை பார்த்துட்டு பார்த்துட்டு
இதுலேயும் வந்து 2 கடை இருக்குது. மொத்தமாக நான் 6 இல்லைன்னு சொன்னால் மொத்தம் 5 கடை இல்லை, 6 கடை, 6 கடை.
3 கடை
அதில் 3 கடை, 7 கடை. நாங்கள் சொன்னால் சரி தானே, 7 கடை இருக்குது. எல்லாத்துலேயுமே வந்து இந்த கட்டா கருவாடு திரியா பேர் தான் வந்து பிரதானமாக இருக்குது. இந்த சந்தைக்கு என்ன பேர் என்ன?
முனை மீன்
ஆ, முனைமிங்க. ஓகே,
ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு விலை போகும்போவா.
இதில் பேர் போடப்பட்டது பூவா கருவாட்டு விற்பனை இல்லை, பெருசாக போடப்பட்டிருக்கேன்.
எங்களோட வீடு சரியா?
ஆ,
இதை எடுத்து ஷூட் பண்ணிட்டீங்க சரியா?
ஓ, எடுத்தாச்சு.
என்ன இவங்கட வீடியோ பாக்குறவீங்களா?
ஆ
நாங்க உங்களோட
இந்தாங்க.
ஆ, இந்த காய் என்னன்னு சொன்னால் கண்டோடனே சிரிக்க வலிக்கிட்டா எங்களோட வீடியோ பார்க்குறோம். எந்த வீடியோ பார்க்குற நீங்கள்?
உங்களோட எல்லா வீடியோவும் பார்க்கணும் நாங்கள், ஃபேஸ்புக் யூடியூப் எல்லாம்.
அப்படி எல்லாம் பார்க்குற நீங்கள்.
ஓ, எங்களுக்கு
இங்கே வந்தோடனே எல்லாம் கருவாடு தான் போடப்படுது போல. இது என்ன முட்டை மாதிரி எல்லாம் கிடக்கு
அது அரிசி என்ன?
அரிசி.
ஓ, வணக்கம். நாங்கெல்லாம் பிரியா இதுன்றது
அக்கா என்னன்னு சொன்னா வீட்டையே கூட்டி கொண்டு வந்துடுறேன். ஏன்னா வீட்டை தான்
நாங்க வீட்டுல எங்களுக்கு வந்து வாடிக்கையாளர் வந்து வீட்டுக்கே வருவினோம்.
ஆ, சரி சரி.
அப்ப இதுதான் வெள்ளை கருவாடுன்னு சொல்றது.
ஆ,
இது வந்து 1.5 வருஷம் 1 வருஷத்துக்கு வச்சு பாவிக்கலாம். இது கொழுப்பு கருவாடு. இது வந்து வெளிநாட்டுல வந்து கன நாள் வச்சு பாவிக்கலாது. ஆனா சாப்பாட்டுக்கு இதுதான் டேஸ்ட்னு சொல்றது.
இது என்ன மீனில் வித்தியாசப்படுதோ இல்லை என்ன?
ஒவ்வொரு மீன் ஒன்றுதான், ஒரு முள்ளில தான் வித்தியாசப்படுது.
சரி சரி.
இது
இது என்ன விலை குறைவோ? இது என்ன விலை?
நிறக்கணக்கு இல்லை ஒரு நாளும் தெரியாது. ஏன்னா உப்பு கூட போட்டா நிற நிற்கும், உப்பு இல்லாதபடியா நிறக்கணக்கு இல்லை. இது இப்படியே 25,000 வரும்.
இது
ஓ, இது வேணுமென்றால் 15,000 18,000 ரூபாய்க்கு இந்த கருவாடு வரும்.
குறைச்சு விடுங்க.
இந்த கருவாடு.
ஆனா ஒரு நாளும் உப்பு போட்டா நிற நிற்கும். அப்ப இது உப்பு இல்லாத கருவாடுன்றபடியா நிற நிற்காது, எங்களுக்கு மீன் கணக்கு தான். அதோட நாங்க பார்சலும் அனுப்புறோம். நாங்கள் வெளிநாடு london, சுவிஸ், canada இதுகளுக்கெல்லாம் பார்சல் அனுப்பிட்டோம்.
ஆ
இப்பயும் பார்சல் அனுப்புறதுக்கு தான் அந்த இதுகள் எல்லாம்.
ஆ
ஆ சரி
கருவாடு மட்டும் இல்லாம வேற சாமானும் அவைகளுக்கு இதோட சேர்த்து நாங்களும் அனுப்புவோம்.
சரி சரி. உங்களோட பேரையும் சொல்லி விடுங்க அதில்.
எங்கட மெயின் அம்மா தான் பூவா.
போ, அம்மா பக்கத்தில் நிற்கிற அம்மா சிரிச்சு கொண்டு.
அம்மா தான் கன வருஷம் 35 வருஷம் 40 வருஷமா இந்த தொழிலை செய்யறா.
இப்போ நீங்களும் சேர்ந்து சரி
எல்லாம் என்ற பிள்ளைகள் தான்.
அதுல இருக்கெல்லாம் மகள் மேர் அம்மா.
சரி சரி.
அதுல இருக்கிற எல்லாரும் மால் மேரோ ஆடையா
ம்.
அட இங்கே இருக்கிறெல்லாம் மகளாக்கள்.
ஓ,
மகள் தான் எல்லாம் மகள்.
அப்போ நான் கதைச்சது
அது தங்கச்சி. அந்த முன்னுக்கு இருந்தது தங்கச்சி.
சகோதரம். சரி சரி. அப்போ
உங்களுக்கு
உங்களோட பிள்ளை இல்ல. அப்ப ஒரு பரம்பரை தான் வச்சிருக்குது.
ஒரு ஒரு பரம்பரை தான் வச்சிருக்குது கடையை, கருவாட்டு கடையை. சரி சரி
அம்மா தான் முதல் தொடக்கம். அவ தொடங்கி தங்களோட பிள்ளைகளுக்கெல்லாம் பழக்கி விட்டவா.
நான் தான் பழக்கினது எல்லாரும்.
சரி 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 சரி. இப்போ எல்லாரும் செய்யணும்.
ஓ,
எல்லாம் பிள்ளைகள்.
ஓ நீங்கள் ஏழு
உங்களுக்கு வேணுமென்றால் நாங்கள் வெளிநாட்டுக்கு பார்சல் அனுப்பணும் என்றால் எங்களுக்கு கருவாட்டு காசும் நீங்கள் பார்சல் காசும் மட்டும்தான் பே பண்ணணும். வேற எந்த விதமான காசும் நாங்கள் எடுக்கிறோம்.
சரி சரி சரி.
எங்களோட வாட்ஸ்அப் இலக்கம் 077 56 44 780. இதுக்கு நீங்க வாட்ஸ்அப் கால் எடுத்தால் நாங்கள் உங்களுக்கு ஏற்ற கருவாடை காட்டி അതിൻ്റെ நிறையையும் சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பார்சல் உங்களுக்கு அனுப்புவோம். இது மட்டும் இல்லை, கருவாடோடு சேர்ந்து உங்களுக்கு வேணும்னா கௌப்பி, கடலை, அதுகள் இது அந்த
எல்லாத்தையும்
எல்லாமே
பார்சல்களும் நாங்கள் அனுப்புவோம். அனுப்பிக்க நாங்கள் இதை சின்ன சின்ன வெட்டி முதலாவது பேக் பண்ணி ரெண்டாவது பேக்கில் கருவேப்பிலை கருவாப்பட்டி எல்லாம் போட்டு அதோட இன்னொரு பேக் பண்ணி தான் அனுப்புவோம். எந்த விதமான மனமோ ஒன்றுமே உங்களுக்கு இருக்காது.
ஓரளவு குறைஞ்ச விலையண்டா எவ்வளவுல இருந்து குத்துவாங்க?
இதக்கா 15,000த்துல இருந்து இருக்குது வெள்ளை கருவாடு.
நாங்கள் அந்த கருத்த கருவாடுகள் விற்கிறோம் இல்லை.
விற்கிறேன்.
எங்களை கருவாடுகள் பார்த்தீங்க,
இதுல மீன் எங்களுக்கு வந்தாக்கா பச்சை மீன் வந்து 3500 4000 ரூபாய்க்கு தருவாங்க. அந்த மீன் தான் விலை குறைய தருவாங்க.
சரி
அதுவும் 3000க்கு தருவோம்.
அந்த கொழுப்பு தான் விலை குறையும்.
ஓ
நாங்க இதை எடுக்க அதையும் எடுக்கணும், பே பண்ணுவோம்.
ஓ ஓ
சரி சரி. எல்லாம் கலந்தான் வாங்குவோம்.
அங்கோடும் விற்க வெளிநாட்டுக்கு அனுப்ப வேண்டாம், இதுதான் அனுப்புவோம்.
அனுப்புறேன்.
சரி சரி சரி.
சரி சரி ஓகே.
அந்த கொழுப்புகள் ஒன்றும் அனுப்புறோம் இல்லை.
ம்
நாங்கள் இதுகள் வெளியிலும் தூக்குறோம் இல்லை. அது இந்த கூட வந்தல்ல
சரி
ஓ வேற என்ன கருவாடு வச்சிருக்கீங்க?
இது அந்த விலை கூடுனதையா.
மற்றது நெத்தோலி கருவாட்டுக்கு நாங்கள் தலை உடைச்சிட்டு வெளிநாட்டுக்கு அனுப்புறது.
சரி சரி சரி
இது தலை உடைச்ச கருவாடு, தலை உடைச்சு இதுகள் தான் அனுப்புறது வெளிநாட்டுக்கு நாங்கள் அனுப்பி.
சரி. அப்போ
எவ்வளவு நெத்தலி கருவாடு போகுது ஒரு கிலோ?
கிலோவுக்கா இங்கத்த கரவேல நெத்தோலி உப்பில்லாததென்றால் 3000 ரூபா போகும். தலை உடைச்சபடி நாங்கள் கொடுக்குறது. மாலைதீவு அதுகள் என்றால் உப்புள்ள நெத்தோலி 1500 ரூபாய் அப்படி விற்கிது. நாங்கள் அப்படியே மாத்திரையில நாங்கள் கரவேல நெத்தோலி தான் வேண்டி வைக்கிறது. என்னோட அவியலும் வந்து வேண்ட வெளிநாட்டுக்காரர் வந்து கொலஸ்ட்ரால் இதுகள் இருக்கிற ஆட்களா இருக்கு மேடம்.
ஓ
அப்போ அவியலுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் அனுப்பணும்.
கொடுக்கணும். அது சரி.
வேற என்ன கருவாடு வச்சிருக்கீங்க?
எங்கள்கிட்ட கணவாய் கருவாடுகள் இருக்குது. ஆனா இப்ப எல்லாம் காயுது, அதுல காய விட்டு கிடக்கு.
சரி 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 அக்கா.
அப்ப உங்களுக்கு வேணுமென்றால் எங்களோட வாட்ஸ்அப் இலக்கத்தை தொடர்பு கொண்டால் உங்களுக்கான கருவாடு தரப்படும்.
நான்
அது
மற்ற சில பேர் இங்க வந்தெடுக்கல, அதால நம்பர்கள் எல்லாம் போட்டிருக்கா.
ஆ ம் ம்
மற்றது அதுக்கேற்ற பேமெண்ட் அதுகள் எல்லாம் போட்டிருக்கிறோம். நீங்க கதைச்சு பார்சல் வேணுமெண்டா எடுத்துக்கொள்ளலாம் என்ன?
ம் சரி,
நாங்க வேற ஒன்றுக்கும் பே பண்ண தேவையில்லை. கருவாட்டுக்கும் பார்சல் காசு மட்டும்தான் நீங்க பே பண்ண வேணும், வேற ஒன்றுக்கும் இல்லை காசு.
ஓகே
ஓகேக்கா, நன்றி அக்கா.
ஓகே, நன்றி அக்கா.
ஓகே.
என்னென்னு சொன்னால் இதில் இருக்கிற எல்லாருமே வந்து சொந்தக்காரர். இந்த இதில் இருக்க முழு கடையுமே ஒரு 7 கடை இருக்குது. நான் எனக்கு அதில் ஆரம்பத்தில் வரைக்கும் தெரியாது. அப்போ இங்கே வந்த இடத்துல காய்ச்சி இருக்க தான் அந்த அக்கா சொன்னா என்ன எல்லாரும் சொந்தக்காரன். 7 கடை இருக்குது. நீங்கள் 7 கடையிலையும் நீங்கள் உங்களுக்கு தேவையான கூட வந்து காய்ச்சி உங்களுக்கு தேவையான ஒருத்தருக்கு ஒரு கருவாடு பிடிக்கும், ஒவ்வொரு அளவுகளில் தேவைப்படும். நேராக வந்து வாங்கினீங்கன்னா பிரியோசனமாக இருக்கும். ஏன்னா நாங்கள் ஒவ்வொரு அந்த முன்னுக்கு ஆரம்பத்தில் ஒரு அம்மாட்ட கதை கேட்க ஒரு அளவில் இருந்து அப்புறம் இடையில பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய கருவாடை வச்சுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு அளவுலேயே இருக்குது. இந்த கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தங்கச்சி கடையில். மற்றது அதில் ஒவ்வொரு வகையும் இருக்குது. எண்ணெய் எண்ணெய் நெய்ப்புள்ள கருவாடு இருக்குது. மற்ற அதுக்கு விலையும் வந்து வித்தியாசம். வெள்ளை கருவாடுனா ஒரு விலை, கொஞ்சம் கருப்பாக இருந்த ஒரு விலை, அப்படி ஒவ்வொரு விலையில் இருக்குது. அது மாதிரி சின்ன கருவாடுகளும் இருக்குது. மற்ற சூடையல், தொண்டன், கேரல், மற்ற திருக்கையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் 2-3 வகையில் வச்சுக்கணும். உப்பு போட்டால் ஒரு விலை, உப்பு போடாட்டி ஒரு விலை, அந்த உப்பு குறைவாக போட்டால் அப்படியே ஒவ்வொரு விலையில் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். ஏன்னா நான் ஏன் காட்சிப்படுத்துகிறேன்னு சொன்னால் இப்போ வந்து வெளிநாட்டுக்காரர் வார சீசன், எங்களோட புலம்பெயர்வுகள் எல்லாம் வந்து ஏராளமான வாரபடியாக கருவாடுகள் எங்கே வாங்குறது என்ற ஒரு குழப்பம் இருக்கும். நீங்கள் வாங்குறேன்னு சொன்னால் பருத்திரையில் பருத்திரை முனையடியில் இருக்கிற இடத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் நான் காட்சிப்படுத்துகிற இடத்துல வரலாம். இல்லாட்டி மாதகல் பக்கம் மட்டும் சொன்னால் மாதகல்லையும் வந்து இதே மாதிரியே இரண்டு பக்கம் ஒரு பிரதான வீதியிலேயே வந்து இரண்டு பக்கம் வந்து இப்படி கருவாட்டு கடைகள் வந்து இருக்குது. அங்கேயும் வாங்கிக்கொள்ளலாம். வேறு ஒவ்வொரு கடைக்கும் ஒரு பேரும் போடப்பட்டிருக்கு. இதில் பொன்மணி விற்பனை நிலையம், அங்கால சொக்கம்மா விற்பனை நிலையம், அங்கால பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே பேர் சொல்லிட்டேன், மேனகா, நிஷா, அங்கால ஆரம்பத்தில் நந்தினி, அப்படியே போய்கொண்டே இருக்கு. இங்கே கருவாடு போடுற இடங்கள்
கனவா கருவாடு, தோல் உரிச்ச கருவாடா?
அதில் இருக்கு.
இது தோல் உரிச்ச கனவா கருவாடுனா இது வெயிட் நிக்காது. உங்களுக்கு வந்து 40 கிலோ போட்டால் 6 கிலோ தான் கிடைக்கும்.
சரி சரி
40 கிலோ கருவாடு போட்டா 6 கிலோ தான் கருவாடா கிடைக்குமா? மீனா போட்டா, கனவாயா போட்டா.
சரி சரி. அது என்ன கருவாடு அதில் போடப்படுறது?
இதுதான் கட்டா.
இது பாறை கருவாடு.
பாரு.
பேரு
இதுதான் கட்டா கருவாடு, திரியா பாறைன்னு சொல்றோம்.
அங்கால.
இதை விரிச்சு போறோம். இது கட்டா
இதுதான் திரியா பாறை காய விடும்.
சரி சரி
இது எப்படியும் எங்களுக்கு காய விட ஒரு 10-15 நாள் சரி சரியா காஞ்சி வந்தா. சில பேர் வந்து 6 நாள் 5 நாள்ல காய விட்டுருந்தா அந்த உள்ளுக்குள்ள ஈரத்தன்மையா இருக்கும்.
சரி
கரக்கருவாடு என்ன விலை போகுமாக்கா?
பேர கருவாடுக்கா அதே விலை தான் 20,000 30,000 15,000 ஒவ்வொரு விலையில இருக்கு.
ஒவ்வொரு விலையில் அப்படி.
பேரையண்டும் அந்த மீன் விலை தான் 2000 1500.
நாங்கள் அங்கே இருக்கிற முழு கடையும் பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த அக்கா எங்களுக்கு பழக்கம் ஏற்கனவே நந்தினி அக்கான்னு சொல்லி அவங்க போயிட்டு இப்போ வந்து நிற்கிறா. நாங்களும் ஒரு கருவாடு வாங்க போகிறோம் உங்களோட அக்காவுக்கு கொடுக்குறதுக்காண்டி.
london உக்கு போக போகுது இந்த கருவாடு.
ஓ, london உக்கு போக போகுது.
அக்காவுக்கு கொடுக்குறோம் வேண்ட வந்த நாங்கள்.
ஓ,
வேட்டை வந்த இதுல இருக்கிற விலையை விட குறைஞ்சுதான் தருவினோம். நீங்கள் எடுக்கிற ஓ ஓ
ஏண்டா எல்லாருமே அப்படிதான் சொல்லிடணும். ஏண்டா பார்த்த இடத்துல இப்போ 20,000 இருந்தால் அது குறைச்சி 20,000 15,000 ஒவ்வொரு விலைக்கு மாதிரி குடிக்கணும்.
நாங்கள் இந்த கருவாடை தான் எடுத்திருக்கோம். இங்க இந்த கருவாடை தான் எடுத்திருக்கிறோம்.
இது என்ன விலையாக்கா?
என்ன விலை போடு?
இது நாங்க முதல் 25,000 கொடுத்த நாங்கள், பிறகு 20,000 ரூபா அப்படி கொடுத்த நாங்கள்.
ம்
இப்ப ஒவ்வொரு விலைக்கே ஒரு உங்களுக்கு கண்டபடியா நாங்க 15,000, நீங்க வாடிக்கையாளர் கண்டபடியா 15,000 ரூபாய்க்கு தரோம்.
ம் ம் ஓ நாங்கள் இப்போ வேட்டை வந்து ஒரு 2-3 தரம் எடுத்துட்டோம் போல. என்ன 2 தரம் 3 தரம் எடுத்துட்டோம்.
ஓ ஓ
நண்பர்களை வந்து கூட்டி கொண்டு வந்து நாங்கள் வந்து
ஓ கூட்டி கொண்டு வந்து நாங்கள் ஒரு ஆஸ்திரேலியாக்கார அண்ணா ஒரு ஆளை ஃப்ரெண்ட் ஒரு ஆளை கூட்டி கொண்டு வந்து நாங்கள்.
ஓ கூட்டிக்கொண்டு வந்தா நீங்க. ஓ ம்
மற்றது london உக்கு பார்சல் போட்டு விட்டு நாங்கள்.
ம்
இப்பயும் london உக்கு தான் போக போகுது. இது எங்கட மச்சாளுக்கு தான் போக போகுது.
இதுல இப்படி 4 இது இருக்கு, 4 மீன், 2 இது வாலும் 2 இதுவும் இருக்கு. நாங்க 15,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நிறைய பெரிய ஒவ்வொரு ஒரு பெரிய பெரிய சைஸ்ல இருக்கு, ஒவ்வொரு ஒரு சைஸ்ல இருக்கு, விலைக்கேற்ற மாதிரி.
15,000 ஒரு ஒரு சைஸ்ல இருக்குது. உங்களுக்கு விலைக்கு ஏற்ற மாதிரி உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கலாம். உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி. என்ன நாங்கள் இதுதான் வாங்க போறோம்.
ஓ துவைக்கிற மாதிரி நெத்தோலி இருக்கு,
ஓ
எல்லா கருவாடும் இருக்கு. நீங்க வந்து பார்த்து விலை குறைவா தான் நாங்க கொடுக்குறோம்.
உங்களோட தொடர்புல யாரும் இதில் பார்க்கலான்னு சொன்னா உங்களோட தொடர்பு இலக்கத்தை சொல்லி
உங்களோட ஃபோன் நம்பரையும் சொல்லி விடுங்கடா.
077 15 35 330. நீங்க வந்தா நாங்க குறைச்சி தருவோம், பிரச்சனை இல்லை, மலிவா தரலாம்.
ஓ,
நல்லா காஞ்ச கருவாடு. இவர் வாங்கி கொண்டு போனவர் தானே. ஓ நாங்க பெருசா இப்ப 30,000 35,000 மட்டும் எங்களுக்கு அளவா தான் நாங்க வைக்கிறோம் நாங்கள்.
ஓகே அண்ணா, நாங்கள் இதோட காணொலியை முடித்துக் கொள்வோம். நாங்கள் உண்மையாகவே அக்காவுக்கு கருவாடு வாங்குறதுக்கு தான் வந்தோம். அந்த இடத்த அப்படியே ஒரேடியாக காட்சியை பதிவு செய்து விடுறோம். ஏன்னு சொன்னால் நீண்ட காலமாக வந்து இதை காட்சிப்படுத்தணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் சந்தர்ப்பம் பெறையில எங்களுக்கு.
ஓ சந்தர்ப்பம் வேற இல்லை. இப்போ நாங்கள் இப்போ அனுப்புகிறோம் வேண்டுறோம் வந்தபடியா ஓகே காட்சிப்படுத்துவோம்னு வந்த நாங்கள்.
ம்
மற்றது என்னண்டா இப்போ 7ஆம் மாதம் 8ஆம் மாதத்துல கொஞ்சம் விலை கூட வேற இருக்குமா கருவாடு.
ம் இப்போ சீசனுக்கு தான் கூடுதல் ஆட்கள் அனுப்புவேன்னு நினைக்கிறேன்.
ஏன்னாடா சீசன் அண்டபடியா செய்யறையில. ஓ உங்க
என்ன வந்து போகிற வழியாக எனக்கு கூடுதலாகவும் இருக்கும். விலையும் கொஞ்சம் என்ன சொல்கிறது, இப்போ நாங்கள் எங்களுக்கு தெரியாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் இப்போ இந்த நேரங்களில் வேலைப்பாடு.
ஆனா சரியான வேலைப்பாடு அவன் சொல்லிடாம். அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த விலையும் இருக்கு.
ஓகே, நான் இதோட காணொலியை முடிச்சுக்கொள்வோம்.
ஓ
இன்னொரு காணொலி உங்களை சந்திக்கும் முறை விட போகிறோம் என்றும் உங்கள் valvaisulax.
கயானா.
பாய் பாய்.